வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அடினியம் நாற்றுகளில் நுனி இலைகள் கிள்ளி வச்சுருந்தேங்க. அந்த நுனி இலைகள் கிள்ளுன அந்த நாற்றுகளில் கிளைகள் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அடினியம் செடிகள் 2 அல்லது 3 மாத நாற்றுகளாக இருக்கும்போதே நம்ம நுனி இலைகள் கிள்ளி வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு அடினியம் செடிகள் வளர்ந்து பூக்கள் கொடுக்குறப்போ நிறைய கிளைகள் வச்சு நமக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அது மாதிரி கிள்ளி வளர்க்குறோம். அந்த நாற்றுகளில் எந்த அளவுக்கு கிளைகள் வந்திருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தொட்டியில் உள்ள நாற்றுகள் தாங்க நம்ம கிளைகள் வெட்டி, அதாவது நுனி இலைகள் கிள்ளி வளர்த்துருக்குறோம். நான் அது மாதிரி நுனி இலைகள் கிள்ளினதுக்கப்புறமா ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இந்த நாற்றுல பாருங்கள், அழகாக 2 கிளைகள் வந்து இப்போவே பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள், நல்லாவே தெரியுது. அதே மாதிரி இந்த நாற்றுலையுமே 2 கிளைகள் வந்து வந்திருக்குதுங்க. இந்த உள்ள ஒரு நாற்றுல கூட அதே மாதிரி 2 கிளைகள் வந்து பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த 3 நாற்றுகளுமே இங்கேயே பக்கத்தில் ஒவ்வொரு நாற்றுலையுமே அது மாதிரி 2 2 கிளைகள் வந்திருக்குது. இந்த பக்கம் வந்து இந்த சின்ன நாற்றுல பாருங்கள், 2 கிளைகள் வந்து வந்திருக்கிறது அழகாக தெரியும். அதே மாதிரி இந்த ஓரத்தில் இந்த நாற்றுல வந்திருக்குது பாருங்கள் 2 கிளை. இன்னுமே ஒரு கிளை வந்து நீண்டு வரலை, ஆனால் கிளை வந்திருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் இந்த நாற்றுல வந்து 3 கிளைகள் வந்திருக்குதுங்க பாருங்கள். ஒரு குட்டி நாற்று தான், அதில் இப்போவே வந்து 3 கிளைகள் வந்திருக்குது. இதுவரை ஒரு 7 நாற்றுகளில் அது மாதிரி 2 அல்லது 3 கிளைகள் அது மாதிரி வந்திருக்குதுங்க. இன்னுமே மற்ற நாற்றுகள்லுமே கிளைகள் அது மாதிரி வருங்க. ஏன்னா இப்போ நம்ம இது நுனி இலைகள் கிள்ளி 1லேருந்து 1.5 மாதத்துக்குள்ளே தாங்க ஆகுது. இன்னுமே இதுக்கு வந்து டைம் இருக்குது. நமக்கு அழகாக பக்க கிளைகள் வந்து ஒவ்வொரு நாற்றுகள்லையுமே வச்சு வரும். அது மாதிரி எல்லா நாற்றுகளும் வரும்போது நான் கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த நாற்றுகள் பாருங்கள், அந்த வளர்ச்சி அப்படியே நிற்கிது. இது நம்ம தனி தொட்டிகளில் மாற்றி வைக்கும்போது இதோட வளர்ச்சி இன்னுமே நல்லா இருக்குங்க. அப்படி மாற்றி வைக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறமா இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த பக்க கிளைகளுமே மற்ற நாற்றுகளுமே எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நீங்களும் அது மாதிரி உங்கள் வீட்டில் அடினியம் நாற்றுகள் இருந்ததுன்னா அதில் நுனி இலைகள் கிள்ளி வளர்த்து பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்லியிருந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.